மற்றவர்களுடைய உணர்வுகளோடு விளையாடாதீர்கள். நீங்கள் அந்த விளையாட்டில் வெற்றியடையலாம், ஆனால் அந்த மனிதரை நீங்கள் ஒரே அடியாக இழக்க நேரிடும். அந்த மனிதரின் அன்பை பெறுவதில் நீங்கள் வாழ்க்கை முழுக்க தோற்றுவிடுவீர்கள். கெட்டவனாக இருந்தாலும் அவனிடம் பணம் இருந்துவிட்டால் இந்த சமூகம் அவனை கடவுளாக மதித்து போற்றுகிறது. நல்லவனாக இருந்தாலும் அவனிடம் பணம் இல்லை என்றால் அவனை இந்த சமூகம் கல்லாக மிதித்து தூற்றுகிறது. மற்றவர்கள் மதிப்பார்கள் என்பதற்காக அல்ல, வாழ்க்கையில் உங்களை நீங்கள் உயர்த்தி கொள்ளவும் பணத்தை சம்பாதிக்கத்தான் வேண்டும். எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்பும் புதியதாக யாருடனும் பழகுவதற்கு முன்பும் நன்றாக யோசித்து முடிவெடுங்கள். யோசிக்காமல் நாம் செய்யும் சில செயல்கள் ஒரு நாள் நம்மை நன்றாக யோசிக்க வைத்துவிடும், இதை ஏன் செய்தோம் என்று. உடம்பில் பலம் இருப்பவன் ஆவேசப்பட்டால் அடிதடி நடக்கும். நாக்கில் பலம் இருப்பவன் ஆவேசப்பட்டால் கலகம் பிறக்கும். மூளையில் பலம் இருப்பவன் மௌனமாக இருந்தால் விவரம் இருக்கும். யார் ஒருவரையும் அற்பமாக நினைத்து விடாதீர்கள். சொல்லப்படாத பதில்கள், வெளிப்படுத்தாத கோபங்கள், சிந்திய கண்ணீர் துளிகள், போலியான சிரிப்புகள், எடுக்கப்படாத முடிவுகள், காட்டப்படாத ரணங்கள், இவைகளை உள்ளுக்குள் வைத்து கொண்டுதான் இன்னமும் சில உறவுகள் கம்பீரமாக வலம் வந்து கொண்டிருக்கின்றன. கண்ணாடிக்கு மனிதர்களுடைய முகத்தை மட்டுமே காட்டத் தெரியும், ஆனால் பணத்திற்கு மனிதர்களுடைய மனதையே காட்டத் தெரியும். பணத்திற்காக மனம் மாறும் ஒரு சில மனிதர்களிடம் எப்போதும் எச்சரிக்கையாக இருங்கள். ஒரு மனிதன் செய்யக்கூடிய செயல்களில் மிகவும் முக்கியமானது எதுவென்றால் தன்னுடைய தனிமையில் தனக்குத்தானே உண்மையாக இருப்பதுதான். மற்றவர்களுக்கு நீங்கள் உண்மையாக இருக்காவிட்டாலும் பரவாயில்லை, உங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருங்கள். இறக்கப் போகிறோம் என்று தெரிந்து கொண்டே தீக்குச்சி எரிகிறது. உண்மையில் தீக்குச்சிக்கு அது இறப்பு அல்ல, அது மறையும் தருவாயிலும் மற்றொன்றுக்கு ஒளியை கொடுத்துவிட்டுத்தான் செல்கிறது. இறப்பு என்பது பெரிய இழப்பு அல்ல, இருக்கும் வரை நாம் எப்படி வாழ்ந்தோம் என்பதுதான் சிறப்பு. சிலர் வளைந்து கொடுக்கிறார்கள் என்பதற்காக ஒரே அடியாக அவர்களை வளைத்து ஒடித்து விடலாம் என்று முயற்சிக்காதீர்கள். அவர்கள் நிமிர்ந்து நின்றால் சேதாரம் உங்களுக்குத்தான். உன்னை யார் துன்புறுத்தினாலும் அவமானப்படுத்தினாலும் அவர்களை கடவுளைப் போல நேசி. அப்போது உன் வாழ்வு சரியான பாதையில் திருத்தப்படும். யாரையும் பதிலுக்கு பதில் காயப்படுத்துவதாலும் அவமானப்படுத்துவதாலும் யார் ஒருவருக்கும் எந்த பயனும் இல்லை. வாழ்வில் ஆயிரம் கவலைகள் வந்தாலும் அதை சமாளித்து விடலாம் என்ற நம்பிக்கை கொண்டவரின் மனம் எப்போதும் மகிழ்ச்சியுடன் தான் காணப்படும். நீங்களும் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கவே முயற்சி செய்யுங்கள். உன் எண்ணங்கள் எப்போதும் உயர்வானதாக இருந்தால் உன் வாழ்வில் உள்ள வலிகள் உனக்கு மறந்து போகும். எண்ணங்கள் உயர உயரத்தான் உன் வாழ்க்கைக்கான நல்வழிகள் பிறக்கும். நம்மை பற்றிய அடுத்தவர்களின் கற்பனைகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. நம்மை பற்றி நமக்கு தெரியாததா மற்றவர்களுக்கு தெரிந்துவிடப் போகிறது.
நீ புரிந்து கொள்ளும் உறவை விட உன்னை புரிந்து கொள்ளும் உறவை நேசித்தால் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். பிறப்பில் தொடங்கி இறுதி மூச்சை நிறுத்துவதற்கு முன்பே இடையில் பலமுறை இறந்துதான் போகிறான் மனிதன். பல மனிதர்களால், சில மாற்றங்களால், பல ஏமாற்றங்களால். மனிதனுக்கு மறதி கூட கொஞ்சம் தேவைதான். கசப்பான நினைவுகளையும் அதை தந்த சில மனிதர்களையும் மறந்து வாழ்வை கடந்து செல்ல. உடைந்த மனதை மீண்டும் செதுக்க பல மணி நேரம் தேவைப்படும். ஆனால் ஒரு மனதை உடைக்க ஒரு வினாடி கூட அதிகமே. வாழும் வரை எவர் மனதையும் புண்படுத்தாமல் வாழுவோம். நம் மகிழ்ச்சியை மற்றவர்களிடம் கொடுத்துவிட்டு நிம்மதியற்ற வாழ்வை நமக்கு நாமேதான் உருவாக்கி கொள்கிறோம். எதை இழந்தாலும் சில உறவுகளிடம் உங்கள் மகிழ்ச்சியை மட்டும் இழந்து விடாதீர்கள். கடவுள் நிலையிலிருந்து வீழ்ச்சியடைந்தவர்கள்தான் சாதாரண மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கடவுள் நிலைக்கு உயர்வான வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள்தான் இறந்த பிறகும் இன்னும் எல்லோர் இதயத்திலும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். விருப்பம் இருந்தால் ஆயிரம் வழிகள், விருப்பம் இல்லை என்றால் ஆயிரம் காரணங்கள். இதுவே பெரும்பாலான மனிதர்களின் இயல்பு. கொடுக்கவோ பெறவோ அது பொருள் இல்லை, சொல்லவோ கேட்கவோ அது வார்த்தையும் இல்லை, வேண்டவும் மறுக்கவும் அது வரவும் இல்லை, ஈட்டவும் இழக்கவும் அது செல்வமும் இல்லை. எது நடந்தாலும் ஆழமான புரிதலோடு கூடவே இருப்பதுதான் உண்மையான அன்பு. மற்றவர்கள் உங்களை நல்லவன் என்று நினைக்க வேண்டும் என்பதற்காக எந்த செயலையும் செய்யாதீர்கள். அவர்கள் உங்களை எப்போதும் கெட்டவனாகவே நினைத்து கொள்ளட்டும். அவர்கள் கொடுக்கும் நல்லவன் என்ற பெயரை காப்பாற்றிக் கொள்ள நீங்கள் நிறைய நடிக்கவும் இழக்கவும் வேண்டியிருக்கும். நீங்கள் எப்போதும் நீங்களாகவே இருங்கள். யார் உங்களுக்கு தீமை செய்தாலும் நீங்கள் அவர்களுக்கு நன்மையை மட்டுமே செய்யுங்கள். யார் பொய்யை சொன்னாலும் நீங்கள் மெய்யை மட்டுமே சொல்லுங்கள். அவரவர்களுக்கு தேவையான வாழ்க்கை பாடங்கள் நிச்சயம் அவரவர்களுக்கு கிடைத்தே தீரும். நாம் நேர்மையாய் வாழ்வதில் என்றும் நமக்கு எந்த தோல்வியும் இல்லை. மனசாட்சி உங்களை உறுத்தினால் கொஞ்சம் சுதாரித்து கொள்ளுங்கள். மனசாட்சி ஒரு தடவை உறுத்தினால் அது எச்சரிக்கை, மறுபடியும் உறுத்தினால் அது தண்டனை. சில ஏமாற்றுக்கார மனிதர்களுக்கு மத்தியில் நாம் எப்படி இருக்கிறோம், என்ன செய்கிறோம் என நம்மையும் ரகசியமாய் பின்தொடர்ந்து நம் நலம் தேடும் சில நல்ல மனிதர்கள் எல்லோருடைய வாழ்க்கையிலும் இருக்கத்தான் செய்கிறார்கள். தினம் தினம் பேசுவதை விட எப்போதாவது பேசும்போதுதான் நம்முடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் மதிக்கப்படுகின்றன. ஒருவரை சலித்து கொள்ளும் அளவிற்கு தூக்கி பேசுவதும் தவறு, வலிக்கும் வரை அவரை தாக்கி பேசுவதும் தவறு. உங்கள் வார்த்தைகளால் யாரையும் வதைத்து விடாதீர்கள். வாழ்க்கையில் எல்லா தத்துவங்களையும் இளமையிலேயே வாசிப்பதற்கான வாய்ப்புகள் நமக்கு கிடைத்துவிடுகிறது தான். ஆனால் அதை பின்பற்றுவதற்குத்தான் முதுமை வரை போராட வேண்டியிருக்கிறது.
சிலர் நாம் பேசுவதை எல்லாம் தவறாக புரிந்து கொண்டு நம் மீது கோபித்துக் கொள்வார்களோ என பயந்து ஒவ்வொரு வார்த்தையையும் தேர்ந்தெடுத்து பேசுவதற்கு பேசாமல் அமைதியாக இருப்பதே மேலானது. அன்புக்கு எல்லையே இல்லை என்று நினைத்து யாரிடமும் நீ அதிக அக்கறை எடுத்து பழகிவிடாதே. பிறகு அதற்கு மேல் உனக்கு உரிமை இல்லை என்பதை அவர்கள் பல சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உங்களுக்கு காட்டிவிடுவார்கள். ஒருவர் நம்மை நம்பி ஒரு உண்மையை அல்லது உணர்வுகளை கண்ணீரோடு நம்மிடம் பகிர்ந்து கொள்கிறார் என்றால் அந்த இடத்தில் அவர் தெய்வத்தை விட மேலாக உங்களை நம்புகிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவரின் நம்பிக்கையை உங்களின் மோசமான நடவடிக்கைகளால் சிதைத்து விடாதீர்கள். நம்மால் ஒருவருக்கு பிரச்சனைகள் வருகிறது என்றால் அந்த இடத்தை விட்டு விலகிவிட வேண்டும். அது உறவாக இருந்தாலும் சரி, உயிராக இருந்தாலும் சரி. உன் அனுபவங்களை சேகரித்து வை. இனி வரும் நாட்களில் எச்சரிக்கையோடு செயல்பட அதுதான் உனக்கு உதவும். தேவைக்கு மட்டும் தேடும் உறவாக இருந்தாலும் சரி, ஆளுக்கு தகுந்தாற்போல் மாற்றி பேசும் உறவாக இருந்தாலும் சரி, அவர்களை விட்டு வெகு தூரம் விலகிச் சென்று விடு. அவர்களோடு இருப்பதை விட யாருமே இல்லாமல் இருப்பதுதான் நமக்கு நல்லது. யாரோ ஒருவரின் மகிழ்ச்சியை பார்த்து உன் உள்ளம் மகிழ்ச்சி அடைகிறது என்றால் தெரிந்து கொள், உனக்கு கிடைத்திருக்கும் இதயம் உன்னதமானது என்று. இருக்கும்போதே எதனுடைய அருமையும் யாருடைய அருமையும் நாம் தெரிந்து கொள்வதே இல்லை. அவர்கள் நம்மை விட்டு பிரிந்த பிறகும் அல்லது இறந்த பிறகும் தான் பெரும்பாலான மனிதர்கள் அதை உணரவே செய்கிறார்கள். என்ன செய்வது, வாழ்க்கையில் எல்லோருக்கும் அனுபவம் அப்படித்தான் கிடைக்கிறது. இருக்கும்போதே அவர்களின் அருமை உணர்ந்து வாழ்வை மகிழ்ச்சியாக வாழ பழகிக்கொண்டால் சொர்க்கம் என்று தனியாக ஒன்று தேவையே இல்லை. யாரை பிரிந்த பின் உன்னால் இயல்பாக இருக்க முடியவில்லையோ அவர்கள்தான் உன் வாழ்க்கை என்பதை புரிந்து கொள். உங்களை முழுவதாக புரிந்து கொண்டவர்களை எதற்காகவும் பிரிந்து செல்லாதீர்கள். புரிந்து கொள்ளாமல் உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்களிடம் உங்களை பற்றி புரிய வைக்க போராடாதீர்கள். வேஷம் போட தெரிந்தவனுக்கு ரோசம் இருப்பதில்லை, ஆனால் அவனுக்கு நிறையவே உறவுகள் இருக்கும். வேஷம் போட தெரியாதவனுக்கு ரோஷம் அதிகமாகவே இருக்கும், ஆனால் அவனுக்கு உறவுகள் என்று சொல்லிக்கொள்ள ஒருவரும் இருக்க மாட்டார்கள். வாழ்க்கையில் யாருடனாவது சண்டை சச்சரவுகள் வந்துவிட்டால் அதை உடனே பேசி தீர்த்துவிட்டு மீண்டும் ஒன்று சேர்ந்து விடுங்கள். இல்லை என்றால் மீண்டும் பேசுவது என்பது இயலாத காரியமாகிவிடும். காலப்போக்கில் அந்த பிரிவே பழகிவிடும் என்பதால். விரும்பி வாங்கிய செருப்பை தேவை முடிந்ததும் தூக்கி எறிவதைப் போல பிடிக்கும் என்று பழகிய சக மனிதர்களையும் தூக்கி எறிந்து விடுகிறார்கள் அவர்களின் தேவை முடிந்த பிறகு. உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் பாதி நாட்களை நீங்கள் உங்களுடன் மட்டுமே தான் வாழப்போகிறீர்கள். அதனால் முதலில் உங்களை நீங்களே நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள்.
பொய் என்ற தற்காலிக கவசம் தன்னை எப்போதும் காப்பாற்றும் என்று சிலர் நம்புகின்றனர். ஆனால் உண்மை என்னும் மந்திரம் அதை நொடியில் உடைத்தெறிந்துவிடும் என்பதை மறந்துவிடுகிறார்கள். வெறுப்பை சொல்வதற்குத்தான் வார்த்தைகள் ஏராளமாக தேவைப்படும். அன்பை சொல்வதற்கு உங்கள் கண்களே போதும். வாழ்க்கையில் கிடைக்கும் சிறந்த பொக்கிஷம் என்பது சரியான நேரத்தில் சரியான இடத்தில் கிடைக்கும் ஆறுதலும் மாறுதலும் தான். நீங்கள் சொல்வதை மற்றவர்கள் காது கொடுத்து கேட்க வேண்டும் என்று நினைப்பது தவறில்லை. மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை நாம் காது கொடுத்து கேட்க மறுப்பதுதான் தவறு. மற்றவர்கள் எதுவுமே சொல்லக்கூடாது என்று நினைப்பது மிகப்பெரிய தவறு. நீங்கள் நல்லவராக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் கெட்டவராக மட்டும் மாறிவிடாதீர்கள். உங்கள் எண்ணங்களும் செயல்களும் கெட்டதாக இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். நல்லவர்களின் வாழ்க்கையில் நல்லது நடந்தாலும் சரி, நடக்காமல் போனாலும் சரி, கெட்டவர்களின் வாழ்க்கையில் கெட்டது நடந்தே தீரும். அதை யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது.